சரி படுத்துரு, இட்லி வாங்கிட்டு வந்து தந்துடுவா. அவங்க அதெல்லாம் எதிர்பார்க்கல. அவங்க கையால் ஒரு சுடுதண்ணி வச்சு கொடுத்தா கூட போதும், கடையில் இருக்கிற இட்லியெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ இனிமேல் நம்ம பெண்களையும் மதிக்க வேண்டும் என்று இந்த ராமாயணத்தில் தெரியலாம். தாடகை அழிந்தவுடன் அவரின் புதல்வர்கள் என்னதான் இருந்தாலும் பாருங்க, அரக்க குலம் இருந்தாலும் தாய்ப்பாசம், தாய்ப்பாசம் என்னது, எங்க அம்மாவை அழிச்சிட்டானா ராமன், நான் அழிக்கிறேன். மாரீச்சனும் சுபாகவும் வராங்க ராமரை அழிப்பதற்காக. ராமர் என்ன செய்கிறார்? சுபாகுவை வதம் செய்கிறார். மாரீச்சன் இன்னொரு காண்டத்துல உயிர் தெழுந்து வருவார், அது அப்ப பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறமா அது முடிஞ்ச உடனே அகலிகை, கல்லாக இருந்த அகலிகைக்கு சாப விமோசனம் அளிக்கிறார். யார்?
ராமர்.
ராமர். அகலிகைக்கு சாப விமோசனம் அளித்து அவருக்கு மறுவாழ்வு கொடுக்கிறார். இப்போ என்ன பண்றாங்க, இப்பதான் மிதிலை நோக்கி பயணம் போறாங்க. மிதிலை நோக்கி பயணம் போகும்போது அங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு
ரெண்டு ரெண்டை வச்சு நாட்டிட்டு
ஜனகர் என்ன சீதாதேவி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து ஜனகருடைய புதவி அல்ல, அவங்க என்னது பூமியில் கிடைக்க பெற்ற ஒரு பெண் குழந்தை. இப்போ அந்த குழந்தையை ஜனகர் தன் குழந்தையாக பாவித்து வளர்த்து கொண்டிருக்கிறார். இப்போ அந்த குழந்தை ஒரு பெண் சிறுமியிலிருந்து அடுத்த உருவம் பெறுகிறார்கள். இப்போ அந்த பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் பண்ண உடனே பருவம் மங்கையாக மாறுகிறாள். அப்போ அந்த பெண்ணுக்கு திருமணம் நடத்த ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். அப்போ என்ன சார், பரசுராமன் ஒரு வில்லை கொடுக்கிறார். ஜனகா, இந்த வில்லை யார் உடைக்கிறார்களோ அவர்களுக்கு சீதாதேவியை மணமுடித்து கொடு என்று சொல்லிவிட்டு அவர் கடமையிலிருந்து அவர் சென்று விட்டார். எல்லா அரசர்களும் வரார்கள், அந்த வில்லை தொடுகிறார்கள். தொட்டு தான் பார்க்க முடிஞ்சது, யாராலையும் அசைக்கவும் முடியல, ஆட்டவும் முடியல. சரி, என்ன பண்றது, ஐயோ நம்ம பிள்ளைக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காதா, திருமணம் நடக்காதா அப்படின்ட்டு ஒரு தகப்பனுக்கே உரிய கவலையோடு ஜனகர் காணப்படுகிறார். காணப்பட்டவுடனே அந்த நேரத்தில் தான் ஸ்ரீராமர் வருகிறார். ராமர் வரும்போதே வில்லையெல்லாம் பார்க்கவில்லை, தாய் சீதாதேவியை பார்க்கிறார். அங்கு கம்பர் எவ்வளவு அழகாக கூறுகிறார் தெரியுமா? அண்ணனும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். எவ்வளவு அருமையான வரிகள். கம்பன் எங்க இருந்து எடுத்தான்னு தெரியல இந்த வார்த்தைகளை, இந்த சொற்களை, சொல் பதத்தை நோக்கி. சரி, நம்ம இன்னும் திருமணம் ஆகலைல்ல, நம்ம அப்படிலாம் பார்க்க
திருமதி வீரலட்சுமி அவர்கள் இங்கே மிக சிறப்பாக இராமாயண சொற்பொழிவுகளை நடத்தி கொடுத்தார்கள். அவர்களுக்கும் நமது பள்ளி நிர்வாகத்திற்கும் தாளாளர், முதல்வர், துணைத் தாளாளர், உதவி முதல்வர் அனைவருக்கும் நம்முடைய தர்மசாஸ்தா ட்ரஸ்டின் சார்பாக நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்வுக்கு அதிகமான பக்த கோடிகளை வர வைக்கும்படி பக்தர்களாகிய தங்களிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். தினசரி இந்த மாதம் முழுக்க, ஆடி மாதம் முழுக்க இங்கே ராமாயண சொற்பொழிவு நடைபெற இருக்கிறது. அதிகமான பக்த கோடிகள் வருகை தந்து இந்த ராமனின் அருள் பெற்று செல்லுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். சுவாமியே சரணமையப்பா. ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.